மேலும் மேலும் தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இது ஒரு கோல்டன் சான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதையும் தவிர குரு வக்கரம் அடையக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட். குறிப்பா இடம் விற்கலை, ஏன்னா இது நாலாம் இடத்தில்தான், நாலாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை நோக்கி குரு பயணிக்கிறார். அப்போ எனக்கு ஒரு இடம் விற்கலை, ஒரு பூமி விற்கலை, எனக்கு அதன் மூலம் வருமானம் வரல, அந்த இடத்துக்காக நான் ஒரு கடனை வாங்கி வட்டியை கட்டிக்கிட்டு இருக்கிறேன், இன்ட்ரெஸ்ட் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், கடன் அடைக்க முடியலை, இப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு அந்த இடம் பூமியின் மூலம் ஆதாயம் வட்டியை கட்டிய பிறகும் ஒரு மிச்சத்தை வீட்டுக்கு எடுத்து போகக்கூடிய அமைப்பு என்பது இந்த காலகட்டங்களில் ஏற்படும். சார், நீங்க சொல்றதை பார்த்தா குரு வக்ரம் தான் சூப்பரா இருக்கும் போல தெரிகிறது என்று நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. உங்களுடைய இடம் பாதியில நிற்கிது, கட்டின வீடு பாதியில நிற்கிது, மேலும் மேலும் முடிக்க முடியல, எங்களால் என்ன பண்றதுன்னு எங்களுக்கே தெரியல என்றெல்லாம்.